ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் சைவம் கலந்த கறி குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் காய்கறி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மட்டனை முதல்ல ஆஃப் வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஆஃப் பாயில் பண்ணி எடுத்துக்கிடணும். காய்கறியும் ஒன்றா சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அவிய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்பிறகு அவிஞ்சு முக்கால் வேக்காடு ஆன பிறகு வீட்டில் அரைச்ச மசாலா பொடி சேர்க்கணும். மசாலா பொடி சேர்த்து நல்லா வேக வைக்கணும். சைடில் ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் வரமல்லி, ஒரு 4-5 வத்தல், ஒரு ஸ்டார் பூ, 2 கிராம்பு, 1.5 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, கசகசா அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை, வேணுங்கிறவங்க சேர்த்துக்கிடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அரைமுறி தேங்காய் தனியாக நான் திருவி எடுத்து மசாலாவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே கறி நல்லா வெந்து வரட்டும். கறி நல்லா வெந்த விட உப்பு பார்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலாவை திரும்ப நம்ம குழம்புல கலந்து இறக்க வேண்டியதான். குழம்புல மசாலா நல்லா மெல்ட் ஆக தாண்டி வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து வரட்டும். இந்த இதில் சைடில் நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளரில் காயம் கரைச்சி கரைய வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். மல்லிச்செடி, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 2 கொத்து கருவேப்பிலை காயம் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சதை தனியாக எடுத்துக்கிட்டேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை தனியாக எடுத்துக்கிட்டேன். ஒரு முழு வெள்ளைப்பூடை தோல் எடுக்காமல் ரசத்துக்காக அரைக்கிறேன். கொரகொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்துக்கோங்க. ரசத்தை தாளித்து தேவையான அளவு புளியை கரைச்சி நம்ம அதில் தண்ணி ஊற்றி தாளித்து இறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் நுரைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் ஒரு ஹாஃப் சிட்டிகை வந்து மஞ்சத்தூள், காயம் கரைச்சி வச்ச தண்ணி, ஒரு ஸ்பூன் உப்பு, இதெல்லாம் போட்டு நம்ம ரசம் நுரைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி கொஞ்சம் மல்லிச்செடி போட்டு வெயிட் பண்ணுங்கள். திரும்ப மிச்சம் மல்லிச்செடி வச்சுருங்க. ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.